நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Armstrong TV.
தின உரிமை மக்கள் இயக்கம், மகளிர் உரிமைகள் கழகம் இருக்கிற நேரம் எவ்வளோ குழந்தைங்க வந்து காலேஜில் சேர்றதுக்கு வசதி இல்லாமல் படிக்க வைக்க முடியாத பிள்ளைகளுக்கு எங்களது அமைப்பின் பொதுச் செயலாளர் அவர்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொஃபஸர் ஹெச்ஓடியா இருக்காங்க. அவங்க மூலியமா நிறைய ஒரு நலத்திட்ட உதவிகள், நிறைய குழந்தைங்களெல்லாம் நாங்கள் இன்னைக்கு வந்து படிக்க வச்சுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பெரிய ஒரு சக்தியே எங்களுக்கு வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் வந்து நிறைய ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு.
பங்களிப்பு.
பொதுச் செயலாளரே ஒரு வழக்கறிஞர், அதுக்கு மேலே எங்களுக்கு சீனியர்ல எல்லாமே வழக்கறிஞர்களாக இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலம். எந்த நேரத்தில் வேணாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் துடிப்போட செயல்பட்டு இருக்கோம். எங்களை நாடி வந்தவங்களுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எங்கள் அமைப்பினுடைய கரு.
அறக்கட்டளை மாதிரி ஏதாவது நடத்துறீங்களா மேடம்?
ஆமாம், அறக்கட்டளை வச்சிருக்கோம்.
அதில் உங்களுக்கு ஏதாச்சும் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறவங்க இருப்பாங்க. ஆனால் யாருடைய நம்ம யார் மூலியமா நம்ம செய்யறதுன்னு தெரியாம கூட நிறைய பேர் இருப்பாங்க. அறக்கட்டளை வச்சிருக்கீங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறீங்க. ஆனால் நிறைய பேர் வசதி உள்ளவங்க இருப்பாங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு வந்து நம்ம போய் யார்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் யாருன்னு தெரியாம கூட ஒரு சில பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா,
அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் வேண்டுதல் கூட வைக்கலாம்.
நிச்சயமா. அதாவது இப்போ எங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒரு ஆளாக வந்து இதை செலவு பண்ற விஷயம் எல்லாம் கிடையவே கிடையாது. உழைப்பு தான் எங்களோடதே தவிர மற்றபடி எங்களை சார்ந்து இருக்கிற மிகப்பெரிய நாங்கள் வந்து உயர்மட்ட குழு அப்படின்றத முக்கியமான தொழிலதிபர்கள் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தான் அவங்களால இறங்கி வேலை செய்ய முடியாது, நாங்கள் இறங்கி வேலை செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலதான் இன்னைக்கு இந்த நம்ம வீடு வசந்த பவன்ல நான் இங்கே உட்காந்துருக்கேன் சொன்னா ஐயா சுப்பையா அவர்கள் வந்து நம்ம வீடு வசந்த பவன் மேனேஜர் வந்து ஒரு இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக எங்களுடைய சர்வீஸை பார்த்து எங்க அமைப்புல இருக்காங்க, உயர்மட்ட குழு உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு இந்த இடத்த கொடுத்து எங்களுக்கு உதவி பண்ணாங்க. அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களை எங்களுடன் இருக்கிறவங்க எல்லாருமே கலந்து செய்யற ஒரு விஷயம்தான். தனி நபர் தனி நபர் கை தட்டினா ஓசை வருமா? வராது இல்லையா?
தனிப்பட்ட ஒரு நபருக்காக யாரும் வரமாட்டாங்க. இன்னைக்கு வந்தவங்க எல்லாருமே பெரிய பெரிய விஐபிங்க, எல்லாருமே அவங்க ஃபீல்டில் பெரிய லெவலில் ஜெயிச்சவங்க, ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா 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 நிச்சயமா கண்டிப்பா
ஸோ அவங்களாம் இன்னைக்கு உங்கள் ப்ரோக்ராமுக்கு வந்திருக்காங்க அப்படின்னாக்கா உங்கள் மேலே உள்ள ரெஸ்பெக்ட்டு ப்ளஸ் உங்கள் மேலே உள்ள உழைப்பு, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சதுனால தான் வந்திருக்காங்களே தவிர கண்டிப்பாக யாரும் வந்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, எங்க அமைப்புல எங்களை நம்பி வந்தவங்களுக்கு அதில் எந்த விதத்துலயும் நாங்க வந்து ஃபெயிலியர் ஆக்காம உண்மை நம்பகத்தன்மையோடு நாங்க செய்வோம். இந்த பொருள் வந்து இப்போ நீங்க இன்னைக்கு நாங்க எங்களுடைய எக்ஸாம் நோம்பு திறப்பு நிகழ்ச்சியில எங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு வீல் சக்கரம் கொடுத்தாங்க. இப்போ நாங்க எப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் கொடுக்குறீங்கன்னா நாங்க வாங்கி அதை வந்து நாங்க தான் கொடுத்தன்ற அதெல்லாம் கிடையாது. எங்களுடைய உழைப்பு, எங்க அமைப்புக்கு அந்த பேர் இருந்தா போதும், எங்களுடைய உழைப்புக்காக கிடைச்சது அது. இப்போ தீபா மேடம் வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாங்க, பாத்திமா மேம் ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா டைரக்ட் டு டைரக்டா ஸ்டேஜில் ஏத்தி இவங்க தான் கொடுக்குறாங்க, இவங்க தான் வாங்குறாங்க. அப்படிதான் நாங்க எப்பவுமே செய்வோம். அதனால வந்து எங்களை எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லா எங்கனாலும் தேடிட்டு வருவாங்க எங்களை.
இப்போ இந்த
இப்போ சார் சொல்ற மாதிரி என்னன்னா, அறக்கட்டளைக்கு வந்து உதவி பண்ணணும்னு முன் வரவங்க நிறைய பேருக்கு நீங்க சொல்ற மாதிரி தெரியாது, யார் மூலியமா கொடுக்கலாம், யார் மூலியமா இந்த ஹெல்ப் வந்து கரெக்டான பர்சன் கிட்ட போய் சேரணும்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து எங்க அமைப்பு மூலியமா அக்கா எங்களோட தலைவி இவங்க தான், இவங்க மூலியமா நாங்க கொண்டு போறதுனால ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் யாரும் இப்ப நாங்க வாங்கி வச்சுட்டு மூணாவது ஆளா கிட்ட போக போறது கிடையாது.
ம் போய் சேருதான்
ஸ்ட்ரைட் டு ஒருத்தவங்க வந்து முன் வராங்க, ஒருத்தவங்களுக்கு நாங்க இதை பண்றோம், எங்களுக்கு ஸ்ட்ரைட்டா பண்ண முடியாது, உங்க அமைப்புல யாராவது ஏழ் ஏழ்மைப்பட்டவங்க யாராவது இருக்காங்க, முடியாதவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வாங்கி நாங்க கொடுக்க போறது இல்லை, அவங்க கிட்ட இருந்து வாங்கி ஸ்ட்ரைட்டா அவங்களாவே கொடுக்க போறாங்க.
ஸ்ட்ரைட்டாகவே அவங்களே
அந்த உதவி அவங்க கையாலே போக போகுது. அந்த மாதிரி முன் வரவங்க இருந்தாங்கன்னா எங்க அமைப்பை நாடலான்றதுதான். அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு நானே தான். எனக்கு நிறைய பிரச்சனை, பெண்ணா ஒரு பொண்ணா வந்து இந்த சமுதாயத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, நான் நடிக்கிற துறையில இருக்கு, நான் நடிப்பு துறையில எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, அதனால என் குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒரு பொண்ணா இருந்து என்னால எதுவுமே சமாளிக்க முடியாது, தனி ஒரு பெண்ணா என்னால சமாளிக்க முடியாத பட்சத்துலதான் இவங்களோட அக்காவோட உதவியை நாடி நான் வரேன். இப்ப எனக்கு ஃபுல் பேக்ரவுண்டா, எனக்கு ஃபுல் சப்போர்ட்டா, ஒரு பொண்ணுக்குன்னா குரல் கொடுக்கறதுக்கு ஒரு வந்து ஒரு பெரிய அமைப்பா இவங்க வந்து முன் வராங்க. அந்த மாதிரி நிறைய பெண்கள் இருக்காங்க, பாதிக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் முன் வரணும், ஒளியிறாங்க, பயப்படுறாங்க, சமுதாயத்துக்கு முன்னாடி வந்து பேசுறதுக்கு பயப்படுறாங்க, யாரும் இல்ல சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு விஷயம்தான்.
யார்கிட்ட போய் கேட்க
ஆனா இந்த அமைப்பு அந்த சப்போர்ட்டா இருக்கும், பேக்ரவுண்டா அக்கா வந்து ஃபுல் சப்போர்ட்டா இருந்து, ஏன்னா அக்கா பின்னாடி வந்து நிறைய வக்கீல் அட்வொகேட்ஸ் இருக்காங்க, ஜட்ஜஸ் இருக்காங்க, பெரிய பெரிய பேக்ரவுண்ட் உள்ள ஆட்கள் இருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து ஷிப்போட கேப்டன் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய பேக்ரவுண்ட் இங்க இருக்கு. அதனால வந்து அக்கா வந்து முன்னிருந்து இந்த மாதிரி பெண்களுக்கான ஒரு எதிர்ப்பான விஷயங்களுக்கு குரல் கொடுக்குறவங்களா இருக்காங்க. அதுதான் இங்க இருக்க ஒரு ஒரு பெண்களுமே வந்து அக்காவை முன்னிறுத்தி தான் நாங்க எல்லாரும் செயல்பட்டு இருக்கோம். அதனாலதான் நானும் இன்னைக்கு இந்த அமைப்புல இணைஞ்சிருக்கேன். அந்த விஷயத்த இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன்.
கண்டிப்பா ப்ரோக்ராம் நல்லா இருந்தது மேடம், நல்லா ஒரு ஆர்கனைஸ்டாக இருந்தது. எல்லாருமே வந்து நல்லாவும் பேசினாங்க, நிறைய ஹெல்பிங் பண்ணி ஓடுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கும் ஹெல்ப் பண்ணுங்க.
ஊனமுற்றவங்களுக்கும் நீங்க பாத்திருப்பீங்க, மூன்று சக்கர வாகனம் வந்து இலவசமாக கொடுக்கப்பட்டது. அதுவும் வந்து நேரா ஸ்ட்ரைட் ஒருத்தர் ஸ்பான்சர் பண்ணாரு, அவர் மூலியமா தேவைப்பட்டவங்களுக்கு அது கொடுக்கப்பட்டது. அந்த மாதிரிதான் நாங்களுக்கு வந்து இதுல முன் வந்து பண்ணணும்னு விரும்புறவங்க எங்க அமைப்பை வந்து அக்காவை, கல்பனா அக்காவை நீங்க
இப்போ நீங்கள் வந்து ஒரு இயக்கம் நடத்துறீங்க, கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் கண்டிப்பாக இருக்கும். இப்போ எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு தெரியும் உங்களுக்கு, மக்களவைத் தேர்தல் நடந்துட்டு இருக்கு.
உம்
இதுல வந்து தமிழ்நாடு சார்பாக நீங்க யாருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கீங்க? கண்டிப்பா ஆதரவுன்றது முக்கியம். நம்ம யாரோ ஒருத்தருக்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சோம்னா மக்கள், உங்களை சார்ந்த மக்கள் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க.
இல்ல, எங்களுடைய இயக்கம் எங்களுடைய இயக்கம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து பலதரப்பட்ட கட்சிகள் இருக்காங்க.
கட்சி சார்ந்தது கிடையாது,
நான் ஒரு கட்சியில இருக்கேன், நான் ஒரு கட்சியில மாநில பொறுப்புல இருக்கேன்.
ஓகே, ஆ
அதுவே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில இருக்காங்க. அது அவங்களுடைய பர்சனல். அதனால வந்து இதுல வந்து நாங்க எதுவுமே இது பண்ண மாட்டோம்.
ஏன்னா ஒரு சில பேர் சொன்னாலே செய்யறவங்க பின்னாடி ஆயிரம் பேர் இருப்பாங்க.
அதான் இது கட்சி சார்ந்தது
கண்டிப்பா கட்சி கட்சி ரீதியா நாங்க
இது கட்சிக்கு
கிடையாது,
கட்சிக்கு அப்பாற்பட்டது.
அப்பாற்பட்டது.
Okay
கட்சி
வெறும் தொண்டு
எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க.
சார்ந்தது கிடையாது.
மட்டும்தான்.
இதுல வந்து பிஜேபி ஆட்கள் இருக்காங்க, காங்கிரஸ் இருக்காங்க.
இதோட மோட்டிவே வந்து கருணை பதறைன்னும் போது லேடிஸுக்கு எவ்வளவு பாதுகாப்பு, எவ்வளவு
okay okay
இங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த டீம்லயே பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒவ்வொரு
நல்லது நலத்திட்டங்கள்,
ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில்.
கட்சிக்காரங்க தான்.
இது வந்து ஒரு
ஆமா ஆமா.
கட்சிக்கு அப்பாற்பட்ட தொண்டு.
இண்டிபெண்ட். இந்த டீமுக்கு ராணி, ராஜா, மந்திரி எல்லாம்
ஓகே ஓகே, எல்லாமே மேடம்.
மேம் தான் இருபத்தி
இது வந்து
புரியுதுங்களா?
ஏழு வருஷம் ஒரு லேடி
ஆக்சுவலி
ஸோ நீங்க
பண்றாங்கன்னா எங்களுக்கெல்லாம் பெருமை
நீங்க வந்து என்னன்னா தின உரிமை மக்கள் இயக்கம் தான்,
இல்ல, ஒரு ஒரு
எங்க
மக்களோட
இயக்கம் வந்து
டீச்சருக்கு
இயக்கம் இது.
நடத்துறது அவ்வளவு ஈஸி கிடையாது. அது பல வருஷங்கள் தொடர்ந்து சக்சஸ்ஃபுல் நடத்துறது அவ்வளவு ஈஸி கிடையாது.
அது இங்க பாருங்க, இந்த சமுதாயத்துல பெண்ணா இருந்து நடத்துறது தான், அதுதான் மெயின் ஒரு இம்பார்ட்டன்ட்.
ஸோ ஒரு பெண்ணா இருந்து ஆஹ் அதுதான். ஆமா
இல்லை,
சார், இந்த
இருபத்தெட்டு
இதோட
மாதிரி நல்லது பண்ணும்போது
வருஷம்
இதோட ஒரு
பேக்ல எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வரும், அதை அவங்க எதிர்கொண்டு ஒரு ஆஸ் அ லேடியா வெளியில வந்து அந்த சக்சஸ் ரேட் கொடுக்குறாங்க இல்லையா, அதுதான் இவங்களோட இந்த தொண்டு நிறுவனத்தோட பெரிய வெற்றியே.
வெற்றி. ஆமா,
இல்லையா
சோ இது வந்து கட்சியை பத்தி நீங்க கேட்க கூடாது, நாங்க பதிலும் சொல்ல மாட்டோம்.
ஆ புரியுது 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 புரியுது.
இல்ல, யார் யார் வந்தாலும் வரலன்னாலும் மூவ் ஆன் மூவ்
நாட்டுக்கு யார் நல்லது செய்வாங்களோ அவங்க.
எந்த கட்சி வந்தாலும்
ஆன் பண்ற லேடி
ஆ
இருபத்தேழு வருஷமா இருக்குன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு கட்சி மாறும்.
ஆமா,
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி.
அந்த மாதிரி இல்லாம இவங்களுக்கு இருபத்தேழு வருஷம் ரன் ஆகுது ஆஸ் அ லேடி அப்படிங்கும் போது நீங்க தான் அதை பத்தி வெளியில சொல்லணும்.
தொடர்ந்து கண்டிப்பா.
சொல்லுங்க அக்கா, உங்க கருத்து சொல்லுங்க.
இன்னைக்கு பிரபல பிரபல சில வழக்குகள் எல்லாமே நாங்கள் கையில் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு தேவை மாதிரி.
யாருமே சான்ஸே இல்லை சார்.
அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மகளிருக்கு மட்டும் இல்லை, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் எங்களால் முடிஞ்ச உதவிகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அமைப்புக்கே ஒரு பெருமையான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எங்களுடைய அமைப்புல நிர்வாகியாக இருந்த பல பேர் வந்து இன்னைக்கு எம்எல்ஏ எல்லாம் ஆயிருக்காங்க, மினிஸ்டர்ஸ் ஆயிருக்காங்க.
வேற இயக்கங்கள பெரிய லெவலில்.
அது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை, அவங்களோட உழைப்பில் ஆனது. அது எங்கள் அமைப்பில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமையான விஷயம். எல்லா மினிஸ்டர்ஸ் எல்லா முதலமைச்சரையும் வச்சு நாங்கள் இதை வந்து மாநாடு நடத்திருக்கோம். எங்கள் மாநாட்டில் முக்கியமான விஷயங்கள்லாம் உட்காந்துருக்காங்கன்னு பெரிய விஷயம்.
ஒரு ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன், நோ எக்ஸ்பெக்டேஷன். That is எதிர் எதிர்ப்பு, அது தமிழ்ல என்ன சொல்றேன்,
எதிர்பார்ப்பும் இல்லாம
எதிர்பார்ப்பு இல்லாம
எதிர்பார்க்காம செய்யற ஒரு லேடி தான் கல்பனா மேடம்.
ம் கண்டிப்பா.
கல்பனா நான் நிறைய சோஷியல் சர்வீஸ்ல இருக்கேன், லயன்ஸ் கிளப்ல இருக்கேன், நிறைய சோஷியல் சர்வீஸ்ல பார்த்துட்டேன்.
நிறைய பேர் ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அதுக்கு பின்னாடி நிறைய எதிர்பார்ப்பு.
ஆனா she is my best friend, she is my heart. அந்த மாதிரி வந்து இவங்க கூட நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் சர்வீஸ், நோ எக்ஸ்பெக்டேஷன். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எதிரில் இருக்கவங்க பண்ணாங்களா, அவங்க இருப்பாங்களா, எங்க கூட இருப்பாங்க, அது பார்க்கவே மாட்டாங்க. மூவ் ஆன் பண்ற ஒரே ஒரு லேடி இவங்க தான். அதனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி வித் ஹர், ரொம்ப சந்தோஷம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், மதம், ஜாதி எதுவும் இல்லை.
அவங்களோட தொண்டு பல பல ஆண்டுகள் பெருகணும். அதே மாதிரி எல்லா லேடிஸும் அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிட்டு என்ன ப்ராப்ளமோ அதை சொல்லி அதுல இருந்து வெளியில வந்து அதுக்கு வந்து ஒரு விடை கிடைக்கும்.
அதுக்கு மீடியான சப்போர்ட், உங்க எல்லாருடைய சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா வேணும் சார்.
அதுதான்
எங்களுடைய அமைப்புக்கு மீடியான கண்டிப்பா உங்களுடைய சப்போர்ட் இல்லாம அடுத்த மூவ் ஆன் எங்களால பண்ண முடியாது.
ஏன்னா அவங்க டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பண்ணி தரேன்னும் போது
நான் எங்களோட ரீச் வந்து உங்க கையில தான் இருக்கு, இப்ப டெக்னாலஜி கையில தான் இருக்கு, ஓகேங்களா? எங்களோட நீங்க உங்க கையில தான். அடுத்து எங்களோட இதை வந்து அடுத்த அடுத்து அடுத்தடுத்து நாங்க கொண்டு போறதுக்கு மீடியால உங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பா எங்களுக்கு தேவை. ஆஹா, அக்கா அக்கா வச்சு நாங்க வந்து மத்த எல்லா பெண்களுடைய முன்னேற்றத்துக்கும் எங்களுக்கு மீடியா சப்போர்ட் கண்டிப்பா தேவை. என்ன சொல்றீங்க? கண்டிப்பா சொல்லுங்க அக்கா.
கண்டிப்பாக நாங்க எல்லாமே அதுக்கு சப்போர்ட் பண்றோம்.
ஒரு ஃபேமிலி சொல்றாங்க. She is the one of the head, she is the one of the அந்த எம்பையர் ரன் பண்றவங்க.
கண்டிப்பா தெரியுது, பார்க்கும்போது தெரியுது.
அவங்க ஒரு மரம், நாங்கெல்லாம் பிரான்ச்சஸ்.
சார், வேற?
நீங்க பெரிய லெவல்ல வளர்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
Thank you sir, thank you, thank you sir.
Thank you, thank you so much sir, thank you so much.
ரொம்ப சந்தோஷம்.
சேருங்க, இப்படி ஒரு நிறுவனம் இருக்கு, அங்க நீங்க போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு சக்சஸ் பண்ணி கொடுப்பாங்க, தைரியமா வாங்கன்னு எல்லாரையும் அவங்க
கண்டிப்பா.
காஃபி கொடுப்பா.
மனக்குமுறல்ல இருந்து வெளில கொண்டு வாங்க.